Mayiladuthurai மாவட்டம் திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோயிலில் வரும் 7ஆம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெறவுள்ள நிலையில் இன்று நடைபெற்ற மூன்றாம் கால யாகசாலை பூஜையில் துர்கா ஸ்டாலின் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு யாகசாலையில் 95 யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு 8 கால பூஜைகள் நடைபெற்று வருகின்றன.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.